வணக்கம். பைந்தமிழ் பகிரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. பாவலர் மன்னார் அமுதன் அவர்களின் நான் கழுதையாகிவிட்டேன். அழகாய் உடுத்தி வந்த நாட்களில் என்னை பார்த்து சொன்னாய், கழுதைக்கு சேணம் கட்டினால் குதிரையாகுமா, அவிழ்த்துவிட்டு அள்ளி போடென்று. அழுகிய மனம் ஒன்றிற்கு அஞ்சி மூக்கை பொத்திய நாட்களில் மூச்சை ஆழ இழுத்து வெளி ஊதி சொன்னாய், கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என. உழைத்து ஓய்ந்து அயர்ச்சி அடைந்த நாட்களில் உண்டுறங்க ஓர் இடம் கேட்டேன், கழுதை புவியில் இருந்தால் என்ன, பாதாளத்தில் இருந்தால் என்னவென்றாய். நீ சொல்லும் புனித காதலை நானும் கண்டடைந்து மாலையும் கழுத்துமாய் நின்றபோது கழுதை காமம் கத்தினால் தீருமென்றாய். சந்ததி பெருக்கத்தில் நிலமொன்று கேட்டேன், நிலத்திற்கு விலையாக நிறைய கேட்டாய். கழுதை விட்டையானாலும் கை நிறைய வேண்டுமென்றாய். சந்ததி சந்ததியாய் உழைக்கிறேன் உன் சந்ததிக்கு, அலுங்காமல் அள்ளி குவித்து கொண்டு சொல்கிறாய், கழுதை உழுது கம்பு விளையாதென. இன்னும் நிறைய சொல்லியிருக்கிறாய். கேட்டு கேட்டு நான் யார் என மறந்து விட்டேன். காதுகள் கூட கழுதை போலாகிவிட்டது. கழுதை சுமை அறியாத உன்னை போல் இருந்துதான் என்ன செய்ய?